கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 28ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். என அன்பானவர்களே, வேதம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது பாருங்கள். கிருபை பெற்றவளே வாழ்க. மரியாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் கிருபை பெற்றவள், கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆண்டவர் அருமையாக அந்த பெண்ணாகிய மரியாளை புகழுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த பாக்கியம் அவள் பெற்றுக்கொண்டாள். ஒருவேளை கன்னியினிடத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்பது பழைய ஏற்பாட்டு காலத்திலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அதற்காக பெண்கள் தங்களை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கலாம், எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நம் மூலமாக இரட்சகர் பிறக்க மாட்டாரா என்கிற எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஆனால் இப்படிதான் பிறப்பார் என்று அவர்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்ட மரியாளை பார்த்துதான் கிருபை பெற்றவள். கிருபை என்றால் தகுதியற்றவர்களை தகுதிப்படுத்துவது. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கணும்னா அதுக்கு நிறைய காணிக்கை செலுத்தணும், நிறைய பணம் கொடுக்கணும், அது நல்ல சவுண்டு பார்ட்டியா இருக்கணும், பல ஃபேக்டரிக்கு சொந்தக்காரங்களா இருக்கணும், பெரிய தொழிலதிபராக இருக்கணும். நோ, அது இக்காலங்களிலே உள்ள ஊழியர்களுக்கு கிருபை வேணும்னா இதெல்லாம் இருக்கணும். ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வையில அப்படி வேண்டியதே இல்லை. அவருடைய கிருபை நமக்குள்ள வந்துச்சுன்னா நமக்கு தகுதியில்லாத நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்தக்கூடிய காரியங்கள். ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்கிற வார்த்தை நிமித்தமாக நம்மை நடத்துகிற விதங்கள் ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு அருள் புரியும் அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, கிருபை என்கிற ஒரு வார்த்தையை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். அந்த கிருபைக்கு நாங்களும் பாத்திரமாக எங்களை காத்துக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.